ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம இந்த காயை வச்சு தாங்க ஒரு கூட்டு வைக்க போகிறோம். இது வந்து ஃபேஷன் ஃப்ரூட். நம்ம வந்து இதில் நாலஞ்சு வகை இருக்குதுங்க. இது வந்து பெரிய சைஸ். இது இதை வச்சு நம்ம ஒரு கூட்டு செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தோலெல்லாம் சீவிரணும். சீவிட்டு இப்போ நறுக்கி பார்க்கலாங்க உள்ளே. பாருங்க, அது வேற உருண்டையான ஃபேஷன் ஃப்ரூட்ல எல்லாம் மஞ்சளாக சின்ன சின்ன விதை தான் இருக்கும். இது வந்து பாருங்களேன், இந்த கொக்கோ மாதிரி இருக்குங்க. கொக்கோக்குள்ள விதை மாதிரி இருக்கும். பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு இது நல்லா இருக்கும். இப்போ இதைத்தான் நம்ம தோலை சீவிட்டு நம்ம இப்போ ஒரு கூட்டு வைக்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு சீவிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம பொடி பொடியாக இதில் நறுக்கிட்டு வந்துட்டோங்க. பாருங்கள், இதுதான் பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்றது. கொக்கோ மாதிரி இருக்கும். தோல்லாம் சீவிட்டு இப்போ நம்ம பொடி பொடியாக இப்போ கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை பூசணி மாதிரி இருக்கும். வெள்ளை பூசணியில் கொஞ்சம் இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. சாப்பிட்டாக்கா சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வெள்ளரி பிஞ்சாட்டம் இருக்கும். இப்போ நம்ம இதை விசில் விட்டு ஒரு விசில் விட்டு நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். இதை ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற போகிறோம். பாசி பருப்பை இப்போ நம்ம வேக ஒரு விசில் விட்டு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறோம். இதை நம்ம தாளிப்போம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டோங்க காயை. இப்போ இது சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றலாம். நான் தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம கடுகு நூறு போடலாம். கடுகு, உளுந்தம் பருப்பு வெடிக்கட்டும். நம்ம பாருங்க, இப்போ வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் இந்த ஃபேஷன் ஃப்ரூட்டு காயை. இப்போ கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இந்த ஒரு மிளகா போடுறோம். நீங்கள் பச்சை மிளகாயினாலும் போட்டுக்கலாம். இப்போ பொடி பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சுங்க. இந்தப்ப நான் கா காய போட்டுறேன். பாசி பருப்பு வேக வச்சது கொஞ்சம் சுண்டட்டும், ஹையில் வச்சு சுண்டட்டும். நீங்கள் இந்த மாதிரி காய் கிடச்சுன்னா மோர் குழம்பு கூட நம்ம வைக்கலாங்க. மோரில் போட்டு கூட வைக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி கிடைச்சா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.